ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சோதனை என்பது எல்லோருக்கும் வரதான் செய்யும். இறைவன் யார் மீது அதிகம் பிரியமாக இருக்கின்றானோ அவரைதான் இறைவன் சோதித்து பார்ப்பான். இறைவன் நம்மை சோதிப்பது ஏன் என்று குருகுலத்தில் பாடம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு சீடன் கேட்டான். யாருக்காவது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம் என்கின்றார் குரு. அப்போது இந்த கேள்வியை இந்த கேள்வியை உடனே ஒரு மாணவன் எழுந்து குருவை பார்த்து கேட்டான். அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது ஏன் என்று. சோதனைகளை சந்திக்காமல், கஷ்டங்களை சந்திக்காமல் அவனின் அருளை பெற முடியாதா என்று கேட்கின்றான் அந்த மாணவன். இதை கேட்ட குருவோ, நல்ல கேள்வி, இதற்கு உனக்கு நாளை பதில் தருகிறேன் என்று கூறுகின்றார் அந்த குரு. மறுநாள் மாணவர்கள் ஆவலுடன் வகுப்புக்கு வருகின்றார்கள். மாணவர்களுக்கு முன்னால் இரண்டு மண்ணால் செய்யப்பட்ட ஜாடிகள் இருக்கின்றன. இரண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தது. இங்கே இருப்பது என்ன? இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா என்று மாணவர்களை பார்த்து கேட்கின்றார் அந்த குரு. அதற்கு மாணவர்களோ ஒரு கணம் நன்று யோசித்து கழித்து, இரண்டு ஜாடிகளும் ஒரே இடத்தில் தயார் செய்யப்பட்டவைதான், ஒரே கொள்ளளவு கொண்டவைதான் என்கின்றார்கள். இதற்கு அந்த மாணவன் எதுவுமே சொல்லாமல் அப்படியே நின்றிருந்தான். இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா என்று குரு மாணவர்களை பார்த்து மீண்டும் கேட்கின்றார். மாணவர்களோ தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. மாணவர்களுக்கு எதிரே முதல் ஜாடியை கீழே தள்ளி கவிழ்த்தார். அதிலிருந்து தேன் வெளியே வந்தது. மற்றொரு ஜாடியை கவிழ்த்தார். அதிலிருந்து சாக்கடை நீர் வெளியே வந்தது. ஜாடியை நான் கீழே தள்ளியவுடன் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்தது. அதை நான் கீழே தள்ளும் வரை அதற்குள் என்ன இருந்தது என்று உங்களுக்கு தெரியாதல்லவா? இரண்டும் ஒன்றே என்று நினைத்து கொண்டீர்கள் அல்லவா? வித்தியாசம் உள்ளே இருந்த பொருளில்தான் இருந்தது. அது வெளியே தெரியாமல் இருந்தது அல்லவா? ஆனால் அதை கீழே தள்ளியவுடன் உள்ளே இருப்பதை அது காட்டிவிட்டது. இறைவன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்கும் வரை சகஜமாக நல்லவர்களாக இருக்கின்றோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போதுதான் நமக்கு உள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகின்றது. நமது உண்மையான எண்ணங்களும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுகின்றது. நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகின்றான். நான் இந்த இரண்டு ஜாடிகளில் ஒரு ஜாடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அனுமதித்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று கேட்டார் மாணவர்களை பார்த்து அந்த குரு. மாணவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் தேன் அடைக்கப்பட்டுள்ள ஜாடியை தான் நான் எடுப்பேன் என்று ஒரே கோஷமாக போட்டனர். இரண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கின்றன, ஒரே இடத்தில் செய்யப்பட்டவையே. இருப்பினும் தேன் ஜாடியை மட்டும் நீங்கள் வேண்டும் என்று ஏன் கூறுகிறீர்கள் என்று கேட்டார் மாணவர்களை பார்த்து குரு.
சற்று யோசித்து பாருங்கள். கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை இறைவன் நன்கு அறிவான். ஆகையால் தான் சில சமயம் நமது வேண்டுகோளை அவன் ஏற்கவில்லை, அவன் செவி சாய்ப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பதும் சீண்டுவதும் நமது உண்மையான குணத்தை நாம் அறியவே, அவன் அறிய அல்ல. அவனுக்குத்தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று தெரியுமே. அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ளத்தான். நம்மை நாமே அறிந்து கொண்டால்தான் நம்மை திரித்து கொள்ள முடியும். இல்லையெனில் நமது தவறுகளை திரித்து கொள்ள நமக்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். அதனால் நம்மை நாமே திரித்து கொண்டு வளமுடன் வாழ்வோம். நம் சோதனைகளை கடந்து வந்தால்தான் பல வெற்றி படிகள் இனிப்பாக இருக்கும். சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். கஷ்டங்களை பார்த்து நொந்து போகாதீர்கள். இறைவனுக்கு தெரியும், யாரை ரொம்ப பிடிக்கின்றதோ அவனுக்கே சோதனைகளை தந்து நல் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்.